நீதிமான்கள் நினச்சிட்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் செய்தி ஒண்டி அருள் பாஸ்டர் விடு, அருள் பாஸ்டர் பாட விட்டுறாத. எப்போ இவர் கல்லறைக்கு போகிறதுக்கு முன்னே எழுதி கொடுக்குற லெட்டரில் என் பேரும் இருக்குது, சொத்து கொடுக்குற மாதிரி. எல்லாருக்கும் கவரில் இதை இதை போட்டு கொடுத்துரு, என் பேரில் போட்டு அது கொஞ்சம் பெருசாகவே போட்டிருந்தார். நல்ல மனுஷன். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் அவர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பண்ண சேஷ்டெல்லாம் நானும் எவ்வளோ போராடி பார்த்துட்டேன். கொஞ்சத்தில் அது எல்லாம் ஒத்துக்கும், என்னை பிடிக்கும், என் நாலேஜு எல்லாம் பிடிக்கும். ஆனால் சொல்கிறத I like it அப்படின்வார், அவ்வளோதான். I don't follow இட்டுன்னு அர்த்தம் அதுக்கு. அது ரொம்ப வருஷம் கழிச்சு தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. எது கேட்டாலும் I like இட்னா ஐயோ பரவாயில்லையே கேட்டால் பொழுது புண்ணியமா பரிசுத்தவா நான் நினச்சேன். ஆ உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்தேன் நான். நீ நேத்தான் தான் பாஸ்டரு, நாங்களாம் அதில் பெருசு வயசில் பெரியவங்கெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்துருந்தார் ஒரு காலத்தில். அது சொல்கிறேன். துன்மார்க்கர் வீட்டில் சாபம் இருக்கும், நீதிமானுடைய வீட்டையோ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதிரியெல்லாம் நம்ம குறுக்கு புத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அதில் போட்டிருக்க அந்த லெட்டரில், சாவு வந்தால் இவனை கூப்பிடு, அவனை கூப்பிடாத, செத்தாலும் அவன் மூஞ்சில நான் முழிக்க போகிறதில்ல. அதான் போயிட்டே ஐயா. வைராக்கியம் கடைசி வரைக்கும் டப்பாவில் பொட்டியில் வைக்கிற வரைக்கும் வைராக்கியம். ஏன்னா கிழக்கால புதை, மேற்கால புதை, வாசஸ்தலத்தை பரிசுத்த ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவுறப்ப எழுதி கொடுத்தார் ஆண்டவர். இதில் இங்கே இருக்கணும், அது அது இங்கே இருக்கணும்னு. அதுக்கு அடுத்தது நான் படிச்சது இந்த மரண சாசனத்தை தான் படித்தேன். சோத்த கொடுத்துக்கு பிரிஞ்சி போடு, இன்னொரு பக்கம் பிரியாணி போடு, இவனை கூப்பிடு, இவனை கூப்பிடாத, இதை செய், என் குமாரனாகி எல்லாமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதில் என் கட்டளை கீழ்ப்படின்லாம் எழுதியிருக்கு இல்லையா, நல்ல தீர்க்காயுசை பெறுவேன்னு. அந்த மாதிரி அவர் எழுதி கொடுத்துட்டு போறார் பையனுக்கு. அந்த பையன் ஹிந்தி ஸ்டூடெண்ட், தமிழ் எழுதி கொடுத்துட்டு போனார். நான் தான் படித்தேன், அதனால தான் எனக்கு இவ்வளோ தெரியும். கொஞ்சம் தான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னேன், மீதி ரொம்ப அநியாயமாக இருந்துச்சு. இல்லை இதெல்லாம் வந்து ஃபேமிலி சீக்ரெட் இல்லையா. அவர் நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரிலாம் போட்டிருந்தார் என்னை பற்றி. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு, இந்த மாதிரி ஒரு நல்ல தகப்பன் நம்ம விட்டு போயிட்டாரேன்னு. ஆனால் வைராகியம் பயாலஜிக்கலி யாக்கோபுக்கு ரொம்ப பிடிக்கும் யோசேப்பு. ஆவிக்குரியது அடங் யாரப்பத்திரா தீர்க்க தரிசனம் சொல்கிற பொடி பயணி, என் தாயின் தகப்பனும் நான் வந்து உங்களை வணங்குவோமான்னு. அதனால தான் லாட்ரி அடிச்சது கடைசியில். புரியுதா? கடைசியில் அப்போ இருந்தால் போய் எகிப்தில் பாருங்கடா அப்பாவீங்களா. அது யாரு யாரோ கை ஏந்தி சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இதான் சொல்கிறேன், I am standing on my own legs, pension drawer இருந்துச்சு. அது கை நடுங்குது. பேங்க் மேன் சொல்லிட்டான், உன் கையெழுத்து இல்லை, ஆள் மாறாட்டம் பண்ணுறீங்க. இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே மாம்சத்தை உயர்த்த முடியாதுன்னு சொல்ல வரேன். நீதிமான்கள் வரைக்கும் தான் வந்திருக்கேன். சாயந்தரம் சர்வீஸ் தயவுசெய்து வாங்க. ரெண்டு குரூப் இருக்குது, பரிசுத்தவான்கள், செமையானவர்கள். சபையின் கட்டமைப்பு சொல்கிறேன். எதுவுமே தெரியாம ஓடி போய் ஊழியம் செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இது சபைக்குள்ளே இருக்கிற.